நினைச்ச காரியம் அப்படியே நடக்க காஞ்சி மகா பெரியவா சொல்லக்கூடிய வழிமுறை என்னன்னு தெரியுமா? காஞ்சி மகா பெரியவா தன்னை தேடி வரக்கூடிய பக்தர்கள் எல்லாருக்குமே ஆசைகளை மட்டும் கிடையாது, அறிவுரைகளையும் வழங்கக்கூடியவரு. ரொம்ப நாள் கஷ்டங்கள் இருக்கக்கூடிய பக்தர்களுக்கும் கூட எளிய பரிகாரங்களின் மூலமா வழி சொல்லக்கூடியவர். இதனால மகா பெரியவாவை தரிசனம் பண்றதுக்காக வரக்கூடிய பக்தர்களை விட பிரச்சனைகளுக்கு தீர்வு கேட்டு வரக்கூடிய பக்தர்கள் தான் அதிகமா இருந்தாங்க. பக்தி, வாழ்க்கை முறை, எது சரி எது தவறு, இந்த மாதிரியான விஷயங்களை ரொம்பவுமே எளிய உதாரணங்கள், அறிவுரைகள் மூலமா பக்தர்களுக்கு புரிய வைக்கக்கூடிய தன்மை கொண்டவர் தான் மகா பெரியவா. ஆன்மீகவாதியா மகானா மட்டும் இல்லாம எளிய மனுஷங்களுக்கு எளிமையானவராகவும் விளங்குனதாலதான் காஞ்சி மகா பெரியவாவை நிறைய பேர் தெய்வமா போற்றி வணங்கிட்டு வராங்க. இந்த உலகத்துல நேர்மறை ஆற்றல், எதிர்மறை ஆற்றல் அப்படின்னு ரெண்டு விஷயங்கள் நம்மளை சுத்தி இருக்குது. இந்த ரெண்டு ஆற்றல்களும் தான் ஒருத்தரோட வாழ்க்கையில எண்ணங்களையும் குணநலங்களையும் தீர்மானிக்குது. வாழ்க்கையில எல்லாருமே ஏதாவது ஒரு வகையில துன்பம், மன அழுத்தம், மனக்குறையோட தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். மன நிறைவோட திருப்தியான சந்தோஷமான வாழ்க்கையை யாராவது வாழ்றாங்களா அப்படின்னு கேட்டா இல்ல அப்படின்னு தான் சொல்லணும். இதுக்கு காரணம் பிரச்சனைகள் கூடயே வாழ பழகிக்கிட்டதால அதை பத்தின சிந்தனைகள் மட்டுமே மனசுக்குள்ள ஓடிக்கிட்டு இருக்கிறது தான். இந்த எண்ணங்கள் எதிர்மறை ஆற்றல்களால உருவாகுது. இது செயல்களா உருவாகி பிரச்சனைகள் மட்டுமே மறுபடியும் மறுபடியும் நம்மளை சுத்தி இருந்துகிட்டே இருக்குது. காஞ்சி மகா பெரியவாவை சந்திச்ச பக்தர் ஒருத்தர், சுவாமி, என்னை சுத்தி எப்பவுமே ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துகிட்டே இருக்குது. இந்த பிரச்சனைகள்ல இருந்து விடுபடுறதுக்கு ஒரு வழி சொல்லுங்க அப்படின்னு கேட்டாரு. இதுக்கு பதில் கொடுத்த மகா பெரியவா, எண்ணங்கள் தூய்மையா இருந்தா வாழ்க்கையும் தெளிந்த நீரோடை மாதிரி அழகாவும் அமைதியாவும் மாறும் அப்படின்னு சொன்னாரு. மகா பெரியவாவோட வார்த்தைகளுக்கு அர்த்தம் புரியாம விழிச்சுக்கிட்டு இருந்த அந்த பக்தர்கிட்ட பெரியவாவே அதுக்கு விளக்கமும் சொல்லி வழியும் சொன்னாரு. அவரு சொல்லும் போது, நாம தினமும் உணவுல சேர்க்கக்கூடிய உப்புக்கு எதிர்மறை சக்திகளை ஈர்க்கக்கூடிய தன்மை இருக்குது. அதனாலதான் திருஷ்டி சுத்தி போடும்போது உப்பை பயன்படுத்துறோம். பல கோவில்கள்ல பரிகாரமா உப்பு வாங்கி வைக்கக்கூடிய பழக்கமும் பல காலமா நடைமுறையில இருந்துட்டு வருது. கடல்ல குளிச்சா பாவங்கள் தொலையும் அப்படின்னு சொல்றதுக்கும், கடல்ல கால் நனைக்கணும், கடல் நீரை தலையில தெளிச்சுக்கணும் அப்படின்னு சொல்றதுக்கும் காரணம் இருக்குது. தினமும் காலையில எந்திரிச்சதும் கிழக்கு நோக்கி உட்காந்து மடியில ஒரு வெள்ளை காகிதத்தை வச்சுக்கிட்டு ரெண்டு கைகள்லையும் உப்பை வச்சு கண்ணை மூடி உட்காந்துக்கணும். இப்போ பண பிரச்சனை இருக்குது அப்படின்னா மனசுக்குள்ள எனக்கு நிறைய பணம் வந்துகிட்டே இருக்குது, என்னோட பண பிரச்சனைகள் எல்லாமே நீங்கிடுச்சு, இப்போ நான் சந்தோஷமா நிம்மதியா இருக்கிறேன் அப்படின்னு நேர்மறையான வார்த்தைகளை சொல்லணும். ரொம்ப நாளா நோயால அவதிப்படுறீங்க அப்படின்னா எனக்கு உடம்புல இப்போ எந்த பிரச்சனையும் இல்ல, நோய் முழுசா நீங்கிடுச்சு, நான் ஆரோக்கியமா இருக்கேன் அப்படின்னு சொல்லணும். குடும்பத்துல பிரச்சனை இருக்குது அப்படின்னா இருந்த பிரச்சனைகள் எல்லாமே நீங்கிடுச்சு, குடும்பத்துல இப்போ அமைதியும் சந்தோஷமும் ஒற்றுமையும் நிலவுது, வீட்டுல எல்லாருமே சந்தோஷமா இருக்கிறாங்க, அன்பா இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சுக்கணும். மனசுக்குள்ள இப்படி நேர்மறை வார்த்தைகளை சொல்லி கொஞ்ச நேரம் தியானம் பண்ணதுக்கு பின்னாடி கையில வச்சிருக்கக்கூடிய உப்பை மடியில வச்சிருந்த காகிதத்துல போட்டுட்டு கீழே சிந்தாம மடிச்சு ஓடுற நீர்ல கரைச்சிடணும்.
தொடர்ந்து இந்த மாதிரியான பரிகாரத்தை செஞ்சுக்கிட்டு வந்தா கொஞ்ச நாட்கள்லயே உங்களோட பிரச்சனை தீந்துரும். உங்களை சுத்தி நேர்மறை அலைகள் இருக்கிறத உங்களாலேயே உணர முடியும். நேர்மறை எண்ணங்களை வளர்த்துக்கிட்டா வாழ்க்கையும் நல்லதா மாறும் அப்படின்னு பதில் கொடுத்து ஆசி வழங்கினாரு காஞ்சி மகா பெரியவா.